வணக்கம். அதிக நேரம் பைக் ஓட்டுறதுனாலையும் ரொம்ப நேரம் உட்காந்து கார் ஓட்டுறதுனாலையும், அது மட்டும் இல்லை லேப்டாப்ல ஒர்க் பண்றது இப்போ அதிகமாயிடுச்சு. அது மட்டும் இல்லை அதிகமாக செல்போன் யூசேஜும் இருக்கு. இதனால நம்ம உடம்புல ஒரு பாகத்தை ரொம்ப ஸ்பாயில் பண்றோம். அதான் நம்மளோட முதுகுத்தண்டு. இந்த முதுகுத்தண்டு பிரச்சனை வரதுனால நம்மளுக்கு கழுத்து வலி, டெயில் போன் பிரச்சனை, இது மட்டும் இல்லாம சர்வைக்கல் ஸ்பாண்டிலைட்டிஸ், லம்பார் ரீஜியன்ல L one, L two, L three, L four எல்லாமே வந்து டேமேஜ் ஆயிடுது. அது மட்டும் இல்லை டிஸ்க் ப்ரொலாப்ஸ் ப்ராப்ளமும் அதிகமாக ஆயிடுச்சு. இது எல்லாம் வராம எப்படி பார்த்துக்கலாம்? வந்தா பண்ணக்கூடிய முதிரை ஏற்கனவே சொல்லி கொடுத்தாச்சு. இப்போ வராம எப்படி பார்த்துக்கலாம், நம்ம முதுகுத்தண்டை எப்படி ஸ்ட்ரென்தன் பண்ணி வச்சுக்கலாம் அப்படின்றதுக்கு இந்த முதிரை ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். அது மட்டும் இல்ல நமக்குள்ள தாழ்வு மனப்பான்மை அதிகமா இருந்தாலும் முதுகுத்தண்டு பிரச்சனை வரும். இதை எப்படி சரி செய்யலான்னு பாருங்க. இந்த முதிரை எப்படி செய்யறதுன்னா, உங்களோட இந்த நான்கு விரல்களை இப்படி மடக்கிட்டு இந்த கட்டை விரல் கை இப்படி வைக்கணும். கட்டை விரலை நேரா வச்சுட்டு நம்ம இப்படி லைக் சொல்லுவோம் இல்லையா, வெற்றி குறி, செஸ்ட்டுக்கு நேரா வச்சு இப்படி செய்யணும். பதினஞ்சுல இருந்து இருபது நிமிஷம் வரலும் செய்யணும். இந்த மாதிரி செஞ்சீங்கன்னா கண்டிப்பா உங்களோட முதுகுத்தண்டு நல்லா ஸ்ட்ரென்தன் ஆயிடும். அது மட்டும் இல்ல உங்களோட தன்னம்பிக்கை அதிகரிக்கும். வாழ்க வளமுடன்.